அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் உண்ணக்கூடிய உணவிலே அல்லாஹ்வுடைய பரக்கத், அதாவது ரஹ்மத் இறங்குவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வழிமுறைகளை நமக்கு பின்பற்ற சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த ஐந்து வழிமுறைகள் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக, உங்கள் உணவுகளை அளந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு பரக்கத் செய்யப்படும். இரண்டாவதாக, உணவின் நடுப்பகுதியில் பரக்கத் இறங்குகிறது, எனவே அதன் ஓரத்திலிருந்து சாப்பிடுங்கள், நடுவிலிருந்து சாப்பிடாதீர்கள். ஒரு உணவு தட்டு இருக்கிறது என்று சொன்னால் அந்த உணவை தன்புறத்திலிருந்து நாம் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவதாக, பிஸ்மில்லா கூறி சாப்பிட்டால் பரக்கத் இறங்குகிறது. நான்காவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு விரல்களை உறிஞ்சுமாறும் தட்டை வலித்து உண்ணுமாறும் உத்தரவிட்டார்கள். ஏனென்றால் எந்த உணவு பருக்கில் பரக்கத் இருக்கிறது என்று நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று கூறினார்கள். ஐந்தாவதாக, ஒரு மனிதனோட உணவு இரு மனிதனுக்கு போதுமானதாகும், இரு மனிதனுடைய உணவு நால்வருக்கு போதுமானதாகும், நால்வரின் உணவு எட்டுவருக்கு போதுமானதாகும். இப்படி சாப்பிட்டவர்களுக்கு பரக்கத் இறங்குகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.